வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் திருவெம்பாவையின் 20வது பாடலை பார்ப்போம். அதன் விளக்கத்தையும் பார்ப்போம். இறைவன் அவனுடைய குணாதிசயங்களையும் அவன் அடியவர்களுக்கு அருள் பாலிக்கும் திறத்தையும் விளக்கும் இப்பாடல் அரிய பல செய்திகளை நமக்கு கூறுகிறது. பெண்கள் எல்லாம் பாடி மகிழ்ந்து இறைவனை போற்றும் ஒரு துதிப்பாடலாக இப்பாடல் அமைந்திருக்கிறது. வாருங்கள், பாடலை பார்ப்போம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈருமாம் இணையடிகள், போற்றி மால் நால்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆள் கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கத்தை காண்போமா? பெண்கள் எல்லோரும் இறைவனை பார்த்து, அனைத்துக்கும் முந்தி இருக்கும் உன்னை போற்றுகின்றோம், அருள் புரிவாயாக. அனைத்துக்கும் பிந்தியிருக்கும் உன்னை போற்றுகின்றோம், அருள் புரிவாயாக. உயிர்கள் அனைத்திற்கும் பிறப்பிடமாயிருக்கும் உன்னை போற்றுகிறோம். உயிர்களுக்கு இருப்பிடமாயிருந்து இன்பம் ஊட்டும் உன்னை போற்றுகிறோம். உயிர்கள் அனைத்துக்கும் ஒடுங்குமிடமாயிருக்கும் உன்னை போற்றுகிறோம். அரிக்கும் அயனுக்குமே விளங்காது மறைந்திருக்கும் உன்னை போற்றுகிறோம். எங்களை ஆட்கொண்டு அருள் புரிகின்ற உன்னை போற்றுகின்றோம். நாங்கள் மார்கழி நீர் ஆட அனுக்கிரகம் செய்த உன்னை போற்றுகிறோம். எமது தோழிகளே, இந்த அருட்கோட்பாடுகளையெல்லாம் மனதார ஏற்றுக்கொண்டு அவைகளை சிந்தித்து அழகாக நீராடுவோம் என்று இந்த பாடலின் விளக்கம் கூறுகிறது. இப்பாடலில் மிகுந்த பொருள் பொதிந்த மேலும் பல செய்திகளாக இறைவன் பிறப்பிலியாய் இறப்பிலியாய் இருப்பவன், அவன் அனைத்திற்கும் முந்தியிருப்பவன், அனைத்திற்கும் பிந்தியிருப்பவன், எல்லா உயிர்களுக்கும் அவனே பிறப்பிடம், அவனே இருப்பிடம் என்று இறைவனின் அருட்கொடையை கருணையை பெண்கள் மனதார பாடி புகழ்ந்து பாராட்டுகிறார்கள். இதில் இறைவனின் பெருங்கருணையை போற்றி பாடும் விதமாக பாடல் அமைந்துள்ளது. என்ன மக்களே, பாடலும் பாடலின் விளக்கமும் அற்புதமாக உள்ளதல்லவா? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.